أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون.
அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு இறைவனை அஞ்சினால் அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் நற்கூலி சிறந்ததாக இருக்கிறது. இதையும் அவர்கள் அறிந்திருக்க வேண்டுமே என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மேற் சொன்ன அந்த நூற்றி ரெண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்ட செய்திகளுக்கு அடுத்து நூற்றி ரெண்டாவது வசனத்தை தொடர்ந்து நூற்றி மூன்றாவது வசனத்திலே இந்த செய்தியை வல்ல ரஹ்மான் தக்குவா என்கின்ற இரையச்சம் வந்துவிட வேண்டும் என்கின்ற செய்தியையும், தக்குவா என்கின்ற அந்த இரையச்சம்தான் அவர்களுக்கு சிறந்த நற்கூலிகளை பெற்றுத் தருகிறது என்பதையும் இந்த செய்தியை அந்த யூதர்கள் அறிந்திருக்க வேண்டுமே, ஆனால் அறிய மறுக்கிறார்களே என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்திற்கு முன்னால் நூற்றி ரெண்டாவது வசனத்திலே சூனியத்தை பற்றிய செய்திகள் சொல்லப்பட்டது என்பதை நாம் பார்த்தோம். சூனியம் தாக்கத்தை ஏற்படுத்துமா, அது ஏற்படுத்தாதா என்கிற செய்திகளை நாம் கடந்த தினத்திலே அதற்கான ஆதாரங்களோடு வல்ல ரஹ்மானுடைய வசனம், அதே போன்று சஹீஹுல் புகாரியிலே பதிவாக பதிவிற்க பதிவிட்டிருந்த அந்த செய்திகளையும் நம்ம என்ன செஞ்சோம்னு சொன்னால் நாம் ஆதாரங்களோடு அந்த செய்திகளை நாம் முன்வைத்தோம், சொல்லியிருந்தோம்.